யாழில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்லும் பணிகள் ஆரம்பம். பொதுத் தேர்தலுக்காக பாதுகாப்பு கடமையில் 70,000 போலீசார். மத்திய வங்கி ஆளுநர் நிதியமைச்சின் செயலாளர் குறித்து அனுரவின் நிலைப்பாடு. யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட வேட்பாளர். தமிழ் மக்கள் இம்முறையும் ஒரு தேசமாக திரண்டு தமிழ் தேசிய இனத்தின் நலனை முன்னிலைப்படுத்தி வாக்களிக்க வேண்டும். கனேடிய தமிழர் தேசிய அவை. பொதுத் தேர்தல் 20 வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் வருகை. பொது தேர்தலில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான ஒத்திகை இன்று. 4 வருடங்களில் இலங்கையின் டொலர் கையிருப்பில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். பிரதமர் ஹரிணி தொடர்பில் அவதூறு காணொலி, போலீசில் முறைப்பாடு. அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை. வாக்களிக்கும் போது புல்லடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். 15 ஊழல் மோசடி சம்பவங்கள் குறித்து விசாரணை. பாராளுமன்ற தேர்தல் நாளை இடம்பெறவுள்ள நிலையில் யாழ் மாவட்ட வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை 8 மணியிலிருந்து ஆரம்பமானது. யாழ் மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்களில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்படுகின்றன. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைதீவு பகுதிகளில் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளதுடன் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடி படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 70,000 போலீசார் உட்பட 90,000 பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் விளக்கமளிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு மேலும் தெரிவிக்கையில், 160 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மொத்தம் 13,383 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் 64,000 போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கப்பால் 3200 போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுவர். அண்ணளவாக 70,000 போலீசார் வரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கு மேலதிகமாக 12,227 சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் நேரடியாக தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளனர். சில முக்கிய இடங்களின் பாதுகாப்புக்காக 11,000 ராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏதேனும் தேவை ஏற்பட்டால் மேலும் ராணுவத்தினர் தயார் நிலையில் உள்ளனர். போலீசார், முப்படையினர் அடங்கலாக மொத்தமாக 90,000 வரையான பேர் தேர்தல் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தல் பிரச்சாரங்கள் சுமூகமாக இடம்பெற்றுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. பெறுபேறுகள் வெளியாகி ஒரு வார காலத்திற்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோர் மீதான விமர்சனங்களில் மாற்றமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட ரீதியில் இந்த இருவர் மீது குரோதங்கள் எதுவும் கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி கொள்கைகள் தொடர்பில் அவர்கள் மீது அன்று முன்னெடுக்கப்பட்ட விமர்சனங்களில் மாற்றமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு பதவிகளையும் அவசரமாக மாற்றுவது நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வந்த பொருளாதார நடவடிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதனால் பதவி மாற்றம் செய்யவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரம் சிக்கல் மிகுந்த பாதையில் பயணிப்பதாகவும் இதனால் அதற்கு தலைமை தாங்கிய பிரதான அதிகாரிகளுடன் பயணிப்பதே பொருத்தமானதாக அமையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு மற்றும் மக்களின் சார்பில் எடுக்கப்பட்ட சரியான தீர்மானமாக இதனை கருதுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி சேவையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஒருவர் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து 49 வயதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் காவல் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குருநகரைச் சேர்ந்த குறித்த வேட்பாளர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒருவரை ஏமாற்றி 5 லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் மக்கள் இம்முறையும் ஒரு தேசமாக திரண்டு தமிழ் தேசிய இனத்தின் நலனை முன்னிலைப்படுத்தி வாக்களிக்க வேண்டும் என கனேடிய தமிழர் தேசிய அவை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பில் கனேடிய தமிழர் தேசிய அவை மேலும் தெரிவித்துள்ளதாவது: தமிழ் மக்கள் வழக்கமாக காலம் காலமாக இடம்பெற்று வரும் தேர்தல்களில் தனி மனித நலனை முன்னிலைப்படுத்தாது தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு நலனை முன்னிலைப்படுத்தி தமது வாக்குகளை செலுத்தி தமது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றார்கள். அதேபோன்று நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள ஸ்ரீலங்காவின் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரண்டு 75 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வரும் மாபெரும் வீரமும் உயரிய தியாகமும் நிறைந்த விடுதலை போராட்டத்திற்கு மத்தியில் என்றும் ஓயாது தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களின் உரிமைக்கான பயணத்திற்கு வழிச்சேர்ப்பார்கள் என எதிர்பார்க்கின்றோம். ஸ்ரீலங்காவில் தொடர்ந்தும் ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் தமிழ் மக்களின் சுய நிர்ணய அடிப்படையில் அமைய வேண்டிய தீர்வை, தமிழர் தேசத்திற்கான அரசியல் தீர்வை நிராகரித்தும் ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி கட்டமைப்பை தொடர்ந்தும் திணித்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையால் உருவாக்கப்பட்ட அனைத்துலக விசாரணை மற்றும் பொறுப்பு கூறலுக்கான பொறிமுறைகளை நோக்கிய தீர்மானங்களை நிராகரித்தும் தமிழின் அழிப்பை புரிந்தவர்களுக்கான பொறுப்பு கூறலை நிராகரித்தும் வந்துள்ளனர். தற்போதைய அரசாங்கமும் இவ்வாறான பாதையில் பயணிக்க முயல்வதை அவதானிக்க முடிகின்றது. எனவே தமிழின் அழிப்பிற்கான அனைத்து பொறுப்புக்கூறல் மற்றும் பரிகார நீதி, தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வை ஏற்றுக்கொண்டு இவற்றை அடைவதற்காக உழைப்பதிலும், அத்தோடு தமிழ் மக்கள் ஒரு தேசமாக அடையாளப்படுத்துவதற்கு ஆதாரமாக இருக்கின்ற சமூக பொருளாதார கலாச்சார அனைத்து கூறுகளின் சிதைவுகளை தடுத்து நிறுத்துவதிலும் அவற்றை மீள் கட்டுமானம் செய்வதிலும் அர்ப்பணிப்போடும் உண்மையாகவும் மற்றும் செயலிலும் கடைபிடிக்கக்கூடிய ஆளுமை மிக்க வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை தெரிவு செய்து தமிழ் மக்களின் தெரிவாக நாடாளுமன்றம் அனுப்புவதே காலத்தின் தேவையாகும் என்றுள்ளது. பொதுத் தேர்தல் குறித்த கண்காணிப்பு நடவடிக்கையில் 20க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அழைப்பின் பேரில் இவர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். ரஷ்யா, தாய்லாந்து, தெற்காசிய நாடுகளின் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பிரதானிகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரிகள் இவ்வாறு கண்காணிப்பு நடவடிக்கைக்காக அழைக்கப்பட்டுள்ளனர். இன்று புதன்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை சந்தித்து பின்னர் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை இவர்கள் தொடங்க உள்ளனர். இதேவேளை அன்ஃபிரல் சர்வதேச அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் குழு நேற்று முன்தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளை சந்தித்து தமது தேர்தல் கண்காணிப்பு கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். இதற்கப்பால் உள்நாட்டிலும் பெப்ரல், கபி உட்பட பல அமைப்புகள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024 பாராளுமன்ற பொது தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் அனைத்து எழுதுபொருட்களும் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை விநியோகிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். 22 தொகுதிகளுடன் தொடர்புடைய 25 மாவட்ட செயலகங்களில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இன்று காலை 7 மணி முதல் பணிகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பணிபுரியும் ஊழியர்களுக்காக ஒத்திகை ஒன்றும் நடாத்தப்பட உள்ளது. பொது தேர்தலின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் 64,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மாதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். இம்முறை தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 6,000 பிரதிநிதிகள் அடங்கிய குழுவை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 6.46 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. செப்டம்பர் 2020க்கு பிறகு உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு 6 பில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் செப்டம்பர் 2024இல் 5.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அறிவிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ இருப்பு சொத்துக்களின் அளவு அக்டோபர் 2024 இறுதிக்குள் 6.46 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இது கடந்த மாதத்துடன் ஒப்பிடும்போது உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களில் 7.9 வீத கணிசமான அதிகரிப்பு என மத்திய வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் முக்கிய அங்கமான அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த அக்டோபரில் 7.3% அதிகரித்து 6.38 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. குறித்த தொகையானது 2024 செப்டம்பரில் 5.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்தது. இதேவேளை கடந்த அக்டோபர் மாதத்தில் மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு 5.8 வீதத்தால் 42 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களில் சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலாவணி வசதியும் அடங்கும். இது சுமார் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமன் என்றும் கூறப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய, தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஃபிர்தஸ் நலீமி, காத்தான்குடியின் பிரமுகர்கள் சிலர் தொடர்பாகவும் வெளியிடப்பட்ட வீடியோ பதிவு தொடர்பாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஃபிர்தஸ் நலீமியினால் செவ்வாய்க்கிழமை இரவு காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வீடியோவை தயாரித்தவர்கள், சமூக வலைதளங்களில் பதிவேற்றியவர்கள், பகிர்ந்தவர்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் தனது சட்டத்தரணிகள் ஊடாக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் ஃபிர்தஸ் நலீமி தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி அனைத்து பாடசாலைகளினதும் கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் 18ஆம் தேதி மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது 1, 2, 3 என இலக்கங்கள் அல்லது புள்ளடி பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலரும் குழப்பத்திற்கு உள்ளாகியிருந்தனர். எவ்வாறாயினும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RM L Ratnayake தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் 15 மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக 3040 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்கே தெரிவித்தார். சிறப்பு பிரிவுக்கு 3040 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய 1124 முறைப்பாடுகள் உள்ளன. மேலும் உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய 15 சிறப்பு விசாரணைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் 3 தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் சில வெளியில் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை எடுத்து வருகிறோம் என்றார்.